தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, Mister Vellaipandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Okay sir.
முதல் கட்டமாக எனக்கு ஒரு ஒரு கொஸ்டின், அதாவது வந்து இது வந்து எல்லாருமே கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரனோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க முதல் கட்டமாக? ஏன்னா annamalai ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பாய்ச்சல், அவர் வந்து ஒரு சீத்தா மாதிரி, ஒரு சிறுத்தை மாதிரி எங்கே போனாலும் பாய்வார், எங்கே போனாலும் நியூஸ் ஆவார். பட்டு nainar nagendran அந்த அளவுக்கு ஒரு பெரிய செயல்பாடு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தானே தோணுது. நீங்களும் அவர் ஏரியா பக்கத்தில் இருக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
தமிழக அரசியல் வரலாற்றிலே பாரதிய ஜனதா கட்சி என்றாலே அது வந்து சாதுக்கள், அதாவது சாதுவானவர்கள் அதிக அளவில் பயணித்த ஒரு கட்சி. ஆஹ் அதிக அளவில் பிராமின்ஸ், நாயுடு, கவுண்டர், நாடார், இப்படி பல சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து தொடர்ந்து பயணித்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம், சித்தாந்தம், இறை வழிபாடு, தெய்வ நம்பிக்கை இப்படிதான் இருந்து வருவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாவோ கொஞ்சம் டெம்பராவோ, இப்ப நீங்க திமுக திராவிட கட்சி மேடைகளான அரை கோட்டை அடிச்சுட்டு விடிய விடிய பேசுவேன். bjp மேடையோ ஆர்எஸ்எஸ் மேடையோ அந்த மாதிரி பேச்சுக்கு இடம் இல்ல. அமைதியான வெளியில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்குவார்கள். annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவர் அடிப்படையில ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் கொஞ்சம் என்ன சொல்றது, முரட்டுத்தனமா இருப்பாரு, கரடு முரடா இருப்பாரு. ஏன்னா பல பிரச்சனைகளை வந்து எப்படி பேசணும், எப்படி சரி செய்யணும், எப்படி இது பண்ணணும்னு சொல்லி அவருக்கு தெரியும். ஆனா ஆஹ் என்ன சொல்றாங்க இப்ப இப்ப பரவலான பேச்சு எப்படின்னா, பாரதிய ஜனதா புதிய தலைவர் nainar nagendran பதவி ஏற்றிருக்காரு. ஆனா அது வந்து கொஞ்சம் பாரதிய ஜனதா தொண்டர் மத்தியில ஒரு எழுச்சியை உருவாக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதை நான் கேள்விப்பட்டேன்.
அந்த ஒருவேளை அந்த கரடு முரடா இருக்கிறனால தான் அவருக்கு அரசியல் வந்து சாதுரியமா செய்ய தெரியல அப்படின்றனால தான் அவரை தூக்கிட்டாங்களோ?
நான் இல்ல, அதாவது annamalai அவர்களை பொறுத்த மட்டுக்கும் அவர் வந்து இந்த கட்சிக்காக உழைத்தார், கட்சிக்காக பாடுபட்டார், கட்சிக்காக வழிநடத்தினார். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரும் புரட்சியை தமிழக மண்ணில் உருவாக்கினார். இன்று கிராமம் தோறும் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகளும் கிளைகளும் தொண்டர்களும் தமிழகம் முழுவதும், சாதாரண ஒரு பேருந்து வசதி இல்லாத கிராமத்துல கூட bjp கொடி இருக்குன்னா அதுக்கு காரணம் யாருந்தா தலைவர், முன்னாள் தலைவர் annamalai தான். ஆஹ் ரைட்டு, இப்படி ஒரு ஆள் கட்சிக்கு இருக்கணும், வேகமா இருக்கணும், ரைட்டு. நான் nainar nagendran
ஆனா அவரை தூக்கிட்டாங்களே, ஒரு ஒரு அநியாயமா வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ஒண்ணுமே நோட்டா கீழே இருந்த கட்சியே தூக்கி மேல கொண்டு வந்தவரை இன்னைக்கு வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்களே.
அவரு அவங்க வந்து உடனே தூக்கல சார், அதுக்கான சில காரணங்கள் இருக்கு.
ம்.
nainar nagendran ஏன் கொண்டு வர்றாங்கன்னா, ஆஹ் annamalai அவர்கள் வந்து எல்லா மேடையிலுமே அதிக அளவில் அதிரடியா பேசுறாரு, அதிமுகவை வந்து ரொம்ப விமர்சனம் பண்றாரு, எடப்பாடி பழனிசாமியை வந்து ரொம்ப விமர்சனம் பண்றாரு, திமுகவை ரொம்ப விமர்சனம் பண்றாரு, தரக்குறைவா பேசுறாரு.
ம். ம்.
தமிழகத்தில் எடப்பாடி எடப்பாடியார் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் பிரதான எதிர்கட்சி தலைவரா annamalai அவர்கள் தான் இருந்தார் கடந்த நான்கு ஆண்டுகளாக.
ம்.
அப்ப nainar nagendran, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப நம்ம வந்து தேர்தல் அடிக்கணும். நம்மளுக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர் தான் பாரதிய ஜனதாவுக்கு தமிழகத்தில் இருக்காங்க, அது நான்கு முனைகள்ல இருக்காங்க. அப்ப நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகும்போது கூட்டணி என்பது ரொம்ப அவசியம், கூட்டணி கொள்கை என்பது ரொம்ப அவசியம்.
ம்.
அப்ப அப்படி பார்க்கும்பொழுது நீங்க ஒவ்வொரு முறையும் எடப்பாடி பழனிசாமியை திட்டினாவோ இல்ல அதிமுகவை திட்டினாவோ கூட்டணி கட்சி திட்டினாவோ நீங்க கூட்டணிக்கு உடன்பட முடியாது. அப்ப நம்மளுக்குள்ள பல கருத்துக்கள் இருக்கலாம். இப்ப நீங்கள் நானும் எதிரியா இருக்கலாம், கருத்துக்கள் வேறுபடலாம். ஆனா கொள்கை என்று வரும்பொழுது நம்ம எதிரியை வீழ்த்தணும்னா நம்ம எல்லாம் ஒரே அணியில திரளணும். அப்போ அந்த திரளுவதற்கு பாரதிய ஜனதாவுல ஒரு வலுவான மூத்த அனுபவம், அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு ஆளுமை வேணும்.
ம். அப்ப வந்து annamalaiக்கு அரசியல் அனுபவம் இல்லைன்னு ஒத்துக்கிறீங்க இல்லையா?
அரசியல் அனுபவம் இருக்கு, ஆனா அவர் சில விஷயங்களை அதிரடியா
ம். இப்ப நீங்க தானே சொன்னீங்க அவர் அரசியல் அனுபவம் இல்லாததுனால தான் இவரை கூட்டு வந்தாங்கன்னு.
இல்ல இல்ல அப்படி சொல்லல. annamalai அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. அவர் ஒரு அதிகாரியா இருந்தவர், கர்நாடகத்துல பணிபுரிந்தவர்.
ம்.
எல்லாத்தையுமே எடுத்தான் கவுத்தன் பண்ண முடியாது, அதிரடியே பேச முடியாது, புரியுதா?
ம்.
அப்ப நம்ம வந்து எல்லாருமே அரவணைச்சு கொண்டு போகணும். அப்ப அதுக்கான ஒரு will power யார்கிட்ட இருக்குன்னா nainar nagendran இருக்கு. அவர் அதிமுகவோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் கிடையாது, முன்னாள் அமைச்சரும் கூட, மாவட்ட செயலாளர், மாநில அளவுல பல்வேறு பதவியில இருந்தாரு. இப்ப bjpக்கு மாநில தலைவரா இருக்கிறனால அவர் அதிமுகட்டையும் பிற கட்சி தலைமையிட்டையும் கொஞ்சம் இணக்கமா பேசக்கூடிய சூழல் யாருக்கு இருக்கு? nainar nagendran இருக்கு. அதனாலதான் அவரை தலைவரா போட்டு அந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். சில விஷயங்களை பேசுறாரு, சில விஷயங்களை ஓப்பனா பேசுறாரு, சில விஷயங்களை மீடியா வெளிச்சத்துல பேசாம அதை எப்படி பேசணுமோ அப்படி பேசுறாரு. அப்போ அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா nainar nagendran அவருடைய செயல்பாடு நல்லா இருக்கு. இன்னைக்கு அவரு என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கல்ல, இந்த முருகன் மாநாடு வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? இந்து முன்னணி மட்டும் கிடையாது, ஆர் எஸ் எஸ் மட்டும் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் nainar nagendran தான் காரணம்.
ம்.
ஏன்னு சொல்றேன்னா, அவர் தான் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை பல்வேறு முருகன் ஆலயங்களில் வேலை வழிபாடு செய்து அந்த வேல் யாத்திரையை கொண்டு வந்து வைத்தவர் யாரு? nainar nagendran. அவர் ஒரு குறுகிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தியிருக்கிறார். இது யாருக்கு கிடைத்த வெற்றி?
ம்.
பாரதிய ஜனதா தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றி, தலைவருக்கு கிடைத்த வெற்றி, ஆர் எஸ் எஸ் கிடைத்த வெற்றி.
அந்த மாநாட்டுல பாரதிய ஜனதா சார்பா ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒண்ணு முன்னாள் தலைவர், ஒண்ணு இன்னாள் தலைவர்.
ம்.
முன்னாள் தலைவரை ஏன் முக்கியத்துவம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க? லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்திருக்கான், அவனுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். எங்க annamalai பேசினா நல்லா இருக்குமே, annamalai இல்லாம போயிட்டாரு, annamalai இல்லையே. அதாவது இப்ப நான் இருக்கேன்டா, நான் சில விஷயங்களை பேசுவேன். இப்ப என் பக்கத்துல ஒரு வளர்ந்து வரக்கூடிய நபர் இருக்காங்க. இப்ப நான் எல்லாருக்கும் தெரியும், புதுசா வந்தவருக்கு சில விஷயங்கள் தெரியும், தெரியாது. அப்ப அதனாலதான் பாரதிய ஜனதாவில முன்னாள் தலைவரையும் மேடையில் வச்சிருந்தாங்க, இன்னாள் தலைவரையும் மேடையில் வச்சிருந்தாங்க. எதை எப்படி செய்யணுமோ அது ஒரு வழிமுறைப்படி கொண்டு போறத பாரதிய ஜனதா கட்சி. நீங்க உதயநிதி ஸ்டாலினை இப்பதான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு முதல் முறையா. அவர்கிட்ட நீங்க என்ன கொடுத்திருக்கீங்க? இளைஞர் நலத்துறை அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்கீங்க. சட்டமன்ற அவையில துரைமுருகன் ஒரு மூத்த தலைவர், அவர் பக்கத்துல சீனியர் அமைச்சர் பக்கத்துல இன்னைக்கு வந்து அமைச்சருக்கு இடம் போட்டு கொடுத்திருக்கீங்க. திமுக மேடைகள்ல குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் அமர வைப்பார்கள். ஆனால் இந்த தேசத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியிலே எளிய குடும்பத்திலிருந்து வந்தாலும் நடுத்தர குடும்பத்தில் வந்து வந்தாலும் அவருடைய கட்சியின் தொண்டர், ஒரு சாதாரண தொண்டனுக்கும் மேடையில் இடம் உண்டு. அதுதான்
ம்.
அங்கே பேசக்கூடிய கனிமொழி என்பவர் ஒருத்தர் வந்து பேசுனாங்க. இந்து முன்னணி அந்த மதுரை மாநாட்டுல நீங்க பார்த்திருப்பீங்க. வேலுநாச்சியார் எம் குயிலியை பத்தி ஒப்பீடு அதனுடைய இதை பத்தி எல்லாம் பேசுனாங்க. இப்ப நானுமே அந்த அம்மாவை பத்தி நான் எவ்வளவு கேள்விப்பட்டது இல்லை. ஆனா அந்த மேடையில ரொம்ப ஆக்ரோஷமா பேசுனாங்க, பல அரசியல் பேசுனாங்க. கனிமொழி வழக்கறிஞர், அவங்க இந்து முன்னணியோட மகிழா மோர்ச்சாவோட ஒரு தலைவர்.
ம்.
அவங்களே யாருன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு அவங்கள வந்து மேடையில ஏற்றி உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. நீங்க உங்க மேடையில கனிமொழியை தவிர்த்து உங்களால கூட்டம் போட முடியுமா சொல்லுங்க
சரி, அதெல்லாம் விட்டுருங்க. பட் இருந்தாலும் வந்து annamalaiக்கு உரிய அந்த அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு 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 பிரமிப்பு.
சார்? annamalai வந்து அதாவது அரசியல்ல வந்து ரொம்ப அது
அ. இன்னைக்கு வந்து நயினாரும் சரியா பண்ணல. அண்ணாம இன்னைக்கு வந்து மாநாடு நடத்தியாச்சு. அதுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்து முன்னணி தான் முதல் முக்காரணம். அதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தான் முதல் முக்காரணம். அவங்க இல்லைன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்க முடியாது. ஸோ இந்த சரி, அதை விட்டுருங்க. ஸோ வந்து முருகன் மாநாடை விட்டுருங்க. இன்னைக்கு annamalai ஒண்ணுமே இல்லாம டம்மி பீஸா போயிட்டாருப்பா அப்படின்னு போ சொல்றவங்களுக்கு என்ன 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 சொல்லுவீங்க?
அவர் தமிழ் பேச்சு கிடையாது. பாரதிய ஜனதாவினுடைய புதிய தலைவர் விரைவில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஏன்டா இப்ப அவர் நட்டா, ஜே பி நட்டா வந்து மாற்றம் செய்யப்பட இருக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா வேற புதிய தலைவர் தேர்ந்தெடுத்துட்டு annamalai அவர்களுக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படுறதா தகவல் வருது.
ம். ஆ. இப்ப எல் முருகனுக்கு ஒரு ஒரு அவரை தூக்குன உடனே ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆஹ் அதே மாதிரி
அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு உரிய மரியாதையை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா
இன்னைக்கு annamalaiயை வந்து ஒரு பெருசா அ, amit shah வந்து ஒரு பெருசா அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போற மாதிரி தெரியலையே. அவரை வந்து பதவியிலேருந்து தூக்கி எவ்வளவு நாள் ஆச்சு?
சார் உடனே உறுதில பதவி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் வரும் காத்திருங்கள், காரியங்கள் தானே நடக்கும்.
ம்.
நான் சொல்றேன், காலம் வரும் காத்திருங்கள், காரியங்கள் தானே நடக்கும் என்று கூறியவர் பசும்பொன் தேவர்.
ம்.
நமக்கான காலம் வரும், அதுக்கான காத்திருக்கணும். நான் வந்து இப்ப நான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சா உடனே ஆக முடியுமா? முடியாது.
அதுக்காக உழைச்சுன்னா ஆகலாம். உழைத்து உங்களுக்கும் காலம் கனிந்து உங்களுக்குன்னு ஒரு ஒரு லக்கு வந்துச்சுன்னா யாரு வேணா எங்க வேணா யாரு வேணா போகலாம்.
அதுக்காண்டி உழைக்கணும். இப்ப annamalai அவர்களும் அவருடைய உழைப்பை தியாகம் செய்திருக்கின்றார்.
அதுக்கு ம்.
இன்று மாநில தலைவருக்கான ஒரு பதவியில வந்து நயினார் அமைஞ்சிருக்காரு. இவர் தேசிய அளவுல செயற்குழு உறுப்பினரா இருக்காரு.
ம்.
அவருக்கான ஒரு வெயிட்டிங் சோர்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க அவருக்கு ஒரு பதவி கூடி சீக்கிரம் கொடுப்பாங்க.
ம். ம்.
பாராளுமன்ற உறுப்பினர் மக்க மாநிலங்களவையில் கொடுப்பதாக எதிர்பார்க்கப்பட்டது, அது இன்னும் வரல. ஆஹ் பரவலான பேச்சு வச்சு தமிழகத்தில் இருந்து கூட தேர்ந்தெடுக்கலாம்னு வந்துச்சு.
ம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அது வரைக்கும். ஆஹ் இப்ப வந்து என்ன சொல்றாங்க, annamalai போய் கூட்டணிக்கு வச்சு பேசுறாங்க.
ம்.
அதிமுகவினுடைய நிலைப்பாடு கூட்டணி பத்தி கேள்வி கேட்கிறாங்க. annamalai சொல்றாரு, எங்க தலைவர் அண்ணன் நயினார் இருக்காரு, அவர் அந்த கூட்டணி பத்தி பேசிக்கிறாரு. ஆனா நான் அரசியல்ல நான் பேச விரும்பல, மக்கள் பிரச்சனையா சொல்லுங்க, நான் வந்து போராட்டம் பண்றேன், ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறேன், மக்கள் பிரச்சனைக்காண்டி நான் குரல் கொடுக்குறேன், அரசியல் சார்ந்து என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, அதை பாரதிய ஜனதாவுடைய இன்றைய தலைவர் நயினார் அவர்கிட்ட மட்டும் கேளுங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன் சொல்றாரு?
ம்.
தலைவர் கூடிய மரியாதை அவர் கொடுக்குறாரு.
ம்.
சில கருத்துக்கள் annamalai பேட்டி கொடுக்குறாரு. அரசியலுடைய நிலைப்பாடு, இன்று திமுக செய்யக்கூடிய ஆட்சியினுடைய அதிகார போக்கு, இந்த ஆட்சியினுடைய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு. அதை வந்து ஆஹ் அதாவது இந்த தலைவர் பதவியில எல்லாருமே இருந்து வந்தவங்க, தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எல் முருகனா இருக்கட்டும், இன்னைக்கு சிபிஆர் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா ஆளுநரா இருக்கட்டும், இலா கணேசனா இருக்கட்டும், நம்ம பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், எல்லா தலைவர்களும் இருந்த பதவி. பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது அவர் அமைதியாத்தானே இருந்தாரு, annamalai மாதிரி அதிரடி கிடையாது. அதனால நயினார் அவரு இப்பதான் பதவிக்கு வந்திருக்காரு, முருகன் மாநாட வெற்றிகரம் நடத்திருக்காரு, தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, தமிழகம் முழுவதும் பாஜகவை கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க, புதிய நிர்வாகிகள் பதவி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசம் இருக்கு, அதுக்குள்ள மிகப்பெரிய சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுக்கான வேலைகளை தொடங்கி விட்டார்கள், சட்டமன்றத்திற்கான வேலைகளை தொடங்கி விட்டார்கள். இன்னும் அக்டோபர் செப்டம்பர் ஆஹ் இதுக்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு எல்லாம் என்ன இருக்கு. அதெல்லாம் அவர் தனக்கான கொடுத்த வேலையை மாநில தலைவர் சிறப்பாக செய்து வருகிறார் என்றுதான் கூற வேண்டும்.
தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு annamalai அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் சில.
annamalai அவர் அப்படிலாம் பண்ண போக மாட்டார் சார்.
ம்.
தனி கட்சி ஆரம்பிக்கிற எண்ணம் annamalai கிடையாது. அவர் வந்து ஒரு சாதாரண கான்ஸ்டபிளோ இல்ல ஒரு சாதாரண ஏட்டையா இருந்துட்டு வேலை எழுதி கொடுத்து வரல. அவர் வந்து ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஏஎஸ் கிரேடு, ஐஏஎஸ் கேட்டகரியில் இருந்தவர்.
ம்.
ஐபிஎஸ் பதவி ராஜினாமா பண்ணிட்டு ஏன் அரசியலுக்கு வரணும்? அவருக்கு என்ன தேவை? பாரதிய ஜனதாவுடைய கொள்கை கோட்பாடுனால் அவர் இணைக்கப்பட்டு தான் அந்த கட்சியில வந்து மாநில தலைவரை பதவி ஏற்றார். நீங்க தமிழகம் முழுவதும் எல்லா இளைஞரும் எப்படி கொண்டாடுறாங்க?
ம்.
annamalai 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 ஏன் கொண்டாடுறாங்க? அது ஒரு ஈர்ப்பு தன்மை. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை annamalai நயினார் அவர்களுடன் மிகப்பெரிய சுற்றுப்பயணத்துல ஈடுபடுவார். அதை ஒட்டுமொத்த மீடியாவும் ஒட்டுமொத்த அரசு தலைவர் பார்க்கத்தான் போறீங்க. அந்த பயணம் என்பது தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய இளைஞருடைய வாக்குகள் எல்லாம் நடிகர் விஜய்க்கு போகுதோ இல்லையோ annamalai பக்கம் சாயும்.
திடீர்னு வந்து சீமானும் Annamalaiயும் ரொம்ப நெருக்கம் காட்டுறாங்களே, என்ன க- என்ன லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டினா? அந்த அந்த ஒரு ஒரு நெருக்கம் வந்து ஒரு பலவித கேள்விகளை வந்து எழுப்புது. ஒருவேளை வந்து சீமான் இந்த பக்கம் வருவாரா, இல்லாட்டினா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு தனியா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா? ஃபைனல் கொஸ்டினா நீங்க அதை ப- அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
சீமான் நடிகர் சீமான் வந்து தொடர்ந்து பல்வேறு தேர்தலில் தனிச்சையாக நின்று போட்டி போட்டு இன்று தமிழகத்திலே ஒரு எட்டு சதவீத வாக்கு வங்கி கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது.
ம்.
அதுபோல அவங்களுக்கு என்ன தனி சின்னம் எல்லாமே கிடைச்சிருக்கு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நிர்வாகிகள் எல்லாம் இன்று தமிழக வாழ்வுரிமை வேல்முருகன் கட்சியில பல பேர் இணைஞ்சுக்கிட்டு வர்றாங்க. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் அதை பத்தி.
அந்த கோபத்துல தான் வந்து அவங்கெல்லாம் வந்து கலைஞரோட கக்கூஸ்ல வேலை பண்றாரு அப்படின்ற மாதிரியும் சீமான் பேசியிருந்தாரு.
அந்த கட்சியில ஆஹ் அதனால இப்ப சீமானுக்கோட நிலைப்பாடு என்னன்னா, தன்னுடைய கட்சியை கட்டுப்படுத்தணும், தன்னுடைய கட்சியில மக்கள் பிரதிநிதியை உருவாக்கணும்.
ம். ம்.
இப்ப நீங்க தனிச்சு நின்னீங்கன்னா மக்கள் பிரதிநிதியை உருவாக்க முடியாது.
ம்.
நீங்க பத்தாயிரம் ஓட்டு வாங்கலாம், ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கலாம், ஜெயிக்க முடியுமா? உங்களால முடியாது. தமிழகத்தை பொறுத்த மட்டுக்கும் தனித்து நின்று யாரும் வெற்றி பெற முடியாது. ஏன்னா விஜயகாந்த் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டாரு.
ம்.
அவர் விருத்தாச்சலத்துல அவர் மட்டும்தான் ஜெயிச்சார். ஆனா அன்றைய காலம் வேற, இன்றைய காலம் வேற. நீங்க மக்கள் எல்லாம் எதுக்கு அடிமையிட்டாங்க? பணத்துக்கும் மதுபானத்துக்கும் அடிமையாகிவிட்டார்கள். அதனால பணம் கொடுத்தா மட்டும்தான் வாக்களிப்பார்கள். ஆகையினால நம்ம என்ன பண்ணணும், சீமான் நினைக்கிறாரு, இன்னும் நம்ம வந்து தனிச்சு போட்டிட்டோம்னா நம்ம வந்து இதாயிரும். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் சார்பா சட்டமன்ற உறுப்பினர் செல்ல வேண்டும், மக்கள் பிரதிநிதி செல்ல வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு உருவாகுதோ இல்லையோ, அவர் கட்சியில கூடிய தம்பிகளுக்கு உருவாகி விட்டது.
ஓகே.
அதனால ஒருவேளை admk கூட நம்ம கூட்டணிக்கு போகலாம், இல்ல பாரதிய ஜனதா நல்லா செயல்படுச்சுன்னா அவங்க கூட கூட்டணிக்கு போகலாம், இல்ல தம்பி annamalai செயல்பாடு நல்லா இருக்கு அவர் கூட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அரசியலில் ஈடுபடலாம், தொகுதி பங்கீடு பத்தி பேசலாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கலாம் என்ற எண்ணத்தில் சீமான் அவர் நட்பு ரீதியாகவோ பிரதமரை பாராட்டி பேசுவது, பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியை பாராட்டி பேசுவது, இப்படி சில விஷயங்களை வந்து சீமா தொடர்ச்சியா பண்ணிட்டே வர்றாரு. நம்மளும் அதை பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில கூட அவர் இருக்கலாம், கூட்டணிக்கு அடித்தளம் போடலாம் என்பது என்னுடைய பார்வை. இல்ல நான் தனிச்சே நிப்பேன்டா, தனிச்சு நிக்கலாம். இன்னைக்கு செலவழிக்கூடிய தம்பிகள் நாளைக்கு கட்சியில இருக்க மாட்டாங்க, அவங்க வேற கட்சிக்கு போயிடுவாங்க. ஏண்டா இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், அதிமுக இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், இவரெல்லாம் சீமானின் தம்பிகள். அங்க வந்து எத்தனை காலத்துக்கு தான் சொந்த காசுக்கு நோட்டீஸ் அடிச்சு ஒட்ட முடியும்? எத்தனை காலத்துக்கு தான் சொந்த காசுலயே பெட்ரோல் போட்டு டீசல் போட்டு ஊர் ஊருக்கு போக முடியும்? அவங்களுக்குன்னு ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்கணும். நீங்க அரசியல் கட்சி நடத்தணும்னா பணம் இருக்கணும், அதுக்கான வருவாய் இருந்தா தானே நீங்க கட்சி நடத்த முடியும். அந்த வருவாயை உருவாக்கணும் அப்படிங்கிறதா நீங்க கூட்டணி அரசியலுக்கு கண்டிப்பா வரணும்.
நிச்சயமா
அது சீமானுடைய நிலைப்பாடா இருக்கலாம், இல்ல அவங்களுடைய பொதுக்குழு செயற்குழுவுடைய தீர்மானமா கூட இருக்கலாம்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. பார்ப்போம், நீங்க சொல்ற மாதிரி Annamalaiயோட அதிரடி அரசியல் எப்படி இருக்கு, இல்லாட்டினா வந்து nainar nagendran தென்றல் போன்றவர் அப்படின்னு சொல்றவர் இன்னைக்கு வந்து இந்த முருகன் பக்தர் மாநாடுல ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி ஒரு பெரிய ஆர்ப்படிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
தென்றல் போன்றவர் தான் முருகன் மாநாட்டுல புயலாக இருக்கார்.
அவருக்கு நிறைய அவரோட அரசியல்ன்றது வந்து மி- மிக நீண்ட கால அரசியல். நிச்சயமா அது வந்து ஒரு வெற்றி கூட்டணியா மாறுமா, எப்படி வந்து ஜெல்லாக போறாங்க அப்படின்றத இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் Vellaipandian. அதுவரை நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். வணக்கம்.